வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகலைனாலும் இன்னொரு வீடியோவும் உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. நம்ம பார்க்குற தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கராங்க. இந்த தோப்பு தானுங்க. ஒரு எம்டி பூமி என்ன ரேட்டுக்கு வாங்குகிறோமோ அந்த ரேட்டில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. காரணம் என்னென்னு கேட்பீங்க. இதில் வந்து மெயின்டைன் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அவங்க ஒரு ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கணுங்க, ஆள் வைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா மானாவாரியாக ஆயிடுச்சுங்க. போரில் கிணத்துல எல்லாமே தண்ணி இருக்குதுங்க. அவங்க வர முடியாத சூழ்நிலைனால கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் கொடுக்குறாங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியா. பெரிய வெட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தாங்கன்னா இந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. தோப்பு பார்த்திங்கன்னா நல்லா வாஸ்துக்கு வடசரு கலசரவாமும் ஜலமுலையில் கிணறு நூறு பர்சன்ட் வாஸ்துக்காக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரோடு பேஸ்லேயும் வந்துடுங்க. ரோட்டை காட்டுற பாருங்க, பாருங்க மெட்டல் ரோடுங்க. சீக்கிரமாக தார் ஆயிருங்க. தார் ரோடு ஆயிடுச்சுனாலே இதனோட வேல்யூவே வேறேங்க. நிறைய பேர் கம்மி பட்ஜெட்டில் ஒரு தோப்பு வாங்கணும், இல்லை ஒரு எம்டி பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ் ஆகுங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த தோப்பு பிடிக்குங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தா ரெண்டரை ஏக்கரம் டோட்டலாக ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள். பாருங்கள், மெயின்டைன் எல்லாமே மரம் எப்படி இருக்குங்க பாருங்க. கண்டிப்பாக பிடிக்குங்க. இதை பார்க்கணுன்னா என்ன நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.